Dawn Pictures தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிக்கும் இட்லி கடை இன்று முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Dharmasthala காவல் நிலையத்துக்கு ஒரு மண்டை ஓட்டோட போகிறார். என் கையினால் நான் இத்தனை புணங்களை நான் வந்து புதைச்சேன். ஒரு அம்மா வந்து என்னுடைய பொண்ணும் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, பட் காணும், இந்த மாதிரி தர்மஸ்தலாக்கு தான் வந்தாங்க. இது அப்படியே போயிட்டு இருக்கு. எல்லாருமே தர்மஸ்தலா கோயிலில் என்னடா நடக்குது, அந்த தர்மஸ்தலா இந்த சுற்றி இருக்கிற கிராம மக்களே இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இருந்தாங்கன்னா இது என்ன நடந்திருக்கு, அங்கே ஒரு தனி அராஜகமாக சொல்கிற குற்றச்சாட்டு உண்மைன்னா அந்த ஒட்டுமொத்த கிராமமே எரிக்கிறது புதைக்கிறது தான் வேலையாக இருந்திருக்கும். சுமார் முந்நூற்றி நாற்பது சேனல்ஸ்க்கு மேலே யூடியூப் சேனல்ஸு, எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது லிங்க் மொத்தமாக தடை பண்ணுறாங்க. வீரேந்திர ஹெக்டேன்றவர் இப்போ வரைக்கும் இப்போ கரண்டாக இருக்கிறது அது ஒரு ஜெயின் குடும்பம். அவங்க பாரம்பரியமாகவே அந்த தனி சாம்ராஜ்யம் மாதிரி அவங்க மின்மயானமே தனியாக வச்சுருக்காங்க, போகிறாங்க வைக்கிறாங்க நிறைய சொன்னாங்க. யாரா லைசன்ஸ் கொடுத்தது? அதாவது மிகப்பெரிய ஷாக் இது. கைது பண்ணுறாங்க. அதாவது யார் அந்த கோயில் நிர்வாகத்து மேலே இந்த மாதிரியான செயல்களை சொன்னாலும் அவதூறு பரப்புனாரு அப்படின்னு கைது பண்ணுறாங்க. அவங்க மனைவியை கூட நீ மிரட்டி இந்த மாதிரி சொல்லு, புகார்லாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்ல வச்சிருக்கலாம். இந்த தர்மஸ்தலாக்கு கீழே இயங்கக்கூடிய சட்டக்கல்லூரியில் படித்து அதன் மூலியமா வழக்கறிஞர், அதன் மூலியமா நீதியரசரானவர் தான் இந்த நீதியரசர். இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னா அவன் மனிதனே கிடையாது. அந்த ஒரு கோயில் கடவுள் பேரை சொல்லி இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு அவன் இருந்திருக்கான் அப்படின்னா அங்கே இருக்கிறவன் எவனுமே மனுஷனே கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவே வந்து உலுக்கிய வழக்கு, வ- வழக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சம்பவம்னே சொல்லலாம். இங்கே இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லேருந்து சிபிஐலேருந்து என்ஐஏ வரைக்கும் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஊர் ஊராக டூர் சுற்றின மாதிரி சுற்றிட்டு வந்தார் தர்மசாலா வழக்கு. இப்போ அந்த புகார் கொடுத்தவரே கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன சார் நடக்குதுங்க?
இப்போ தர்மஸ்தலாவில், அதாவது கர்நாடகா கர்நாடகாவில் தர்மஸ்தலா சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு கோயில் அது. அதாவது இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு கிரைம் என்னடா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. நூற்றுக்கும் மேற்பட்ட பிணங்களை நான் என்ன செஞ்சேன், நான் தான் என் கையினால் புதைச்சேன், அந்த ஆற்றங்கரையில் நான் விட்டேன். இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டேட்மெண்ட். பீமா, அப்போதைய பீமா, இப்போ தான் வந்து சின்னையா பார்த்துருப்பீங்க. இந்த இருபத்தி மூணில் தான் சின்னையா என்ற பீமா அப்படின்ற பேரையே என்ன செய்கிறாங்க. இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் காவல்துறையிலேருந்து இவர் தாங்க சின்னையா என்ற பீமா அப்படின்னு சொல்கிறாங்க. பீமா அதாவது தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த தர்மஸ்தலாவில் தூய்மை பணியாளராக வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த டைமில் வேலை பார்க்குறாரு. சடனாக இப்போ ஜூலை தேர்டு தர்மஸ்தலா காவல் நிலையத்துக்கு ஒரு மண்டை ஓட்டோட போகிறார். போய் டைரெக்டாக போய் நான் தான் இந்த மாதிரி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நான் இங்கே தான் வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் அங்கே எங்கேம்மா போனேன் வந்தேன், என் கையினால் நான் இத்தனை புணங்களை நான் வந்து புதைச்சேன், அதில் வந்து எத்தனையோ ஆசிட் ஊற்றி கொல்லப்பட்ட பெண்கள், இந்த மாதிரி சிறுவர்கள், சிறுமிகள், பள்ளி சீருடையில் உள்ள பிள்ளைங்க, இந்த மாதிரி எத்தனையோ பேரை நான் தாங்க கைனால் பண்ண போனேன். இப்போ அதாவது யாருமே என்னடா இப்போ உள்ள ஸ்டேஜில் இந்த மாதிரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இருந்துச்சு. உடனடியாக அவரை வந்து ஒரு முப்பது இடங்கள்ல இந்த மாதிரி நான் பண்ண போனேன்னு அந்த அந்த தர்மஸ்தலா சுற்றி இருக்க அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடங்களை காமிக்கிறார். உடனே காவல்துறையில் ஜூலை ஃபோர்த்தே எஃப்ஐஆர் போடுறாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது இப்போ பேசு பொருளாக பயங்கரமாக நிறைய மீடியாஸ் வந்து தர்மஸ்தலா கோயிலில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லி எல்லாருமே தெரியும், எல்லா இந்தியா ஃபுல்லாக மீடியாஸ் ஃபுல்லாக இதுதான் பேசினாங்க. பேசி பண்ண உடனே இம்மிடியேட்டாக என்ன ஆகுது, அது அதனோட விசாரணையை தொடங்குறாங்க. அங்கே உள்ள முதலமைச்சர் தலைமையில் எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன செய்கிறாங்க, போடுறாங்க. போட்டு அந்த கோயில் சம்மந்தமாக இவர் சொல்கிற இடங்கள்லாம் போய் தோண்டுங்க அப்படின்றாங்க. ஒரு ஆறு இடங்கள்ல பண்ணுறாங்க, எதுவுமே இல்லை. அவர் சொன்ன ஒரு இடத்துல இருக்குது சேலை, பெண்களுடைய சேலை, இந்த மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்கிறதா சொல் சொன்னாங்க. எல்லா மீடியாஸ்லேயும் வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்பெஷலாக அதை கவனிக்க ஆரம்பித்தாங்க. உடனடியாக ஒரு அம்மா வந்து என்னுடைய பொண்ணும் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, பட்டு காணும், இந்த மாதிரி தர்மஸ்தலாக்கு தான் வந்தாங்கன்னு அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக போச்சுது. ஸோ கோயில் நிர்வாகத்தின் சார்பாக என்ன செஞ்சாங்க, இப்போ அங்கே உள்ள டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இமிடியேட்டாக கோயில் சம்மந்தப்பட்டு இந்த தர்மஸ்தலா சம்மந்தமாக எந்த விதமான ஒரு விஷயங்களையும் மீடியாவில் யாரும் தவறான பொய்யா சில விஷயங்களை பேசுகிறாங்க, பேசுகிறதுக்கு தடை கொடுக்கணும்னு கேக் ஆர்டர் தடை போட்டு கேட்டாங்க. பெட்டிஷன் போட்டு அன்னைக்கே நீதியரசரை வந்து ஸ்டே கொடுக்குறாரு. சுமார் முந்நூற்றி நாற்பது சேனல்ஸ்க்கு மேலே யூடியூப் சேனல்ஸு, எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது லிங்க்கு மொத்தமாக தடை பண்ணுறாங்க. ஸ்டே, இது சம்மந்தமாக எதுவுமே நீ பேசக்கூடாது. அதில் ஒரு நம்மளுடைய ரிப்போர்ட்டர் ஒருத்தரை கூட என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அடித்து அவர் அது ஒரு ஒரு அது அது கொஞ்சம் நாளாக போச்சுது அது. ஸோ உடனடியாக ஸ்டே கொடுக்குறாங்க. ஸ்டே கொடுக்குறாங்க. அதை ஏற்றி இவங்க கர்நாடகா ஹைகோர்ட் போகிறாங்க, பெங்களூர் போகிறாங்க. அங்கே வந்து இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதாவது வயலேட் பண்ணுது, ஒருத்தருடைய பேச்சுரிமையை வந்து சுதந்திர பேச்சுரிமை சுதந்திரத்தை தடுக்கிற மாதிரியான செயல். ஸோ இதுக்கு ஸ்டே கொடுக்க முடியாதுன்னு அவங்க ரிவோக் பண்ணிடுறாங்க. அதே குடும்பம், அதாவது அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதே கோயில் நிர்வாகம் மேற்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. ஜூலை நைன்டீன்த்தில் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட் சொன்னது தான் ரிவோக் பண்ணிடுங்க, ட்ரையல் கோர்ட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, கேஸை கண்டஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. இது அப்படியே போயிட்டு இருக்கு. எல்லாருமே தர்மஸ்தலா கோயிலில் என்னடா நடக்குது, அந்த தர்மஸ்தலா இந்த சுற்றி இருக்கிற கிராம மக்களே இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இருந்தாங்கன்னா இது என்ன நடந்திருக்கு, அங்கே ஒரு தனி அராஜகமா அப்படி இப்படின்னு என்னென்னலாமோ அப்படியே போயிட்டே இருந்துச்சு. சடனாக இப்போ இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா பீமா வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க, கைது. அதாவது யார் அந்த கோயில் நிர்வாகத்து மேலே இந்த மாதிரியான செயல்களை சொன்னாலும் அவதூறு பரப்புனாரு அப்படின்னு கைது பண்ணுறாங்க. அதாவது மிகப்பெரிய ஷாக் இது, கைது பண்ணுறாங்க. அப்புறம் அது அது மூலியமா என்ன விசாரணைன்னு உள்ளே போனால் அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த மாதிரியான பீமான்றவர் ஒரு பேர் சின்னையா, சின்னையா என்கின்ற பீமா. ஏன்னா ஒரு வழக்கு விசாரணையில் இருக்கும்போது எஸ்ஐடி டீமு, தடயவியல் துறையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே அதை செக் பண்ணும்போது ஒருத்தருடைய பேர், அவர் யார் என்னென்னலாம் போலீஸ் காவல்துறை வந்து வெளியில் விடாது. இது எல்லா வழக்குலையும் நடக்கிற விஷயங்கள் தான், ஸ்பெஷலான ஒரு கேசஸ்லாம். ஸோ அதனால் அவர் நமக்கு நமக்கும் தெரியாது, அவர் சின்னையா என்கின்ற பீமா அப்படின்னு கொண்டு வராங்க. அவரை என்ன எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க போனாங்கன்னு விசாரிச்சா அவங்களுடைய எக்ஸ் ஒய்ஃப், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லுது. மனநலம் பாதிக்கப்பட்டவர் இவரே, அதாவது இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த நாள், அதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு காவல்துறையில் போய் நான் தாங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவனே மிகப்பெரிய குற்றவாளி, இவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு நீ இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ வந்திருக்க, அது நீனே ஆ எண்ணெயிலேருந்து எல்லாம் வந்து எல்லாம் பண்ணி பண்ண பிறகு ஒவ்வொன்று இவனையே திருப்பி திருப்பி கூப்பிடும்போது முன்னுக்கு முன் முரணாக சொல்லிக்கிட்டே இருக்கிறான்.
என்ஐஏலேருந்து எல்லாம் வந்துட்டாங்க.
காவல்துறை இவன் மேலே சந்தேகப்படுது. திருப்பி கூப்பிடும்போது இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள கைது பண்ணோடனே அவங்களுடைய மனைவியே என்ன சொல்லுது, இவன் மைண்ட் சரியில்லாதவன், மனநலம் பாதிக்கப்பட்டவன் அப்படி இப்படின்னு சொல்கிறான். ஸோ இதை வந்து டோட்டலாக பார்க்கும்போது அவனுடைய புகார் ப்ளஸ் இங்கே நடந்தது என்ன, இன்ன வரைக்கும் கேள்விக்குறி, இந்த நிமிஷம் வரைக்கும் கேள்விக்குறி. காலையில் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் அங்கே உள்ள மோகன் உடனடியாக அவங்கள விசாரணைக்காக இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, இதற்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? ரொம்ப அதாவது உண்மையிலேயே அந்த கோயில் நிர்வாகத்து மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ இப்போ நம்ம ஒரு பொதுவான பார்வையில் நிறைய மக்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, அங்கே ஆட்சியில் யார் இருக்கா, காங்கிரஸ், சித்தராமையா முதலமைச்சராக இருக்காப்புல, அங்கே அவங்க வந்து காங்கிரஸ் தான் அங்கே ஆளும் கட்சி. இன்னைக்கு ஹோம் மினிஸ்டர், மரியாதைக்குரிய ஹோம் மினிஸ்டர் கூட இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இன்னைக்கு இந்த இந்த இதில் இந்த மாதிரி கோயில் நிர்வாகத்து மேலே உள்ள வழக்கை பற்றி இன்னைக்கு அவர் கூட டைரெக்டாக சொல்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபி இன்னைக்கு மத்தியில் ஆட்சி புரியுது. இது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை காங்கிரஸ் ஆட்சியில் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக இதை விடுமான்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விசாரணை இன்னும் நடைமுறையில் இருக்குது. போக போக இன்னும் நம்ம அதிர்ச்சிகரமாக நிறைய விஷயங்களை பார்க்கலாம் போல தெரியுது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய எக்ஸ் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, மனநல பாதிக்கப்பட்டவர்னு சொல்லிட்டு. இப்போ இது இந்த இவரை கூட்டு போய் சுத்துறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன் என்ஐஏ போல சிபிஐ போலன்னு இன்னொரு கேள்வி வேற வைக்கிறாங்க மக்களே போய்.
இல்லை இன்னொன்று என்னென்னா, இப்போ அவர் கம்ப்ளைண்ட் இல்லை இல்லை இப்போது அந்த குடும்பம், அதாவது கோயில் எட்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்.
இது அரசியல் ரீதியா மறுக்கப்படுதாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
வீரேந்திர ஹெக்டேன்றவர் இப்போ வரைக்கும் இப்போ கரண்டாக இருக்கிறது. அது ஒரு ஜெயின் குடும்பம். அவங்க பாரம்பரியமாகவே அந்த கோயிலை வந்து மன்னர் அந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸில் யூஸ் பண்ணிட்டு வராங்க.
நம்ம தனி சாம்ராஜ்யமே நடத்துறாங்க,
தனி சாம்ராஜ்யம் மாதிரி அவங்க மின்மயானமே தனியாக வச்சுருக்காங்க, போகிறாங்க வைக்கிறாங்க நிறைய சொன்னாங்க. யாரா லைசன்ஸ் கொடுத்தது இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டாங்க. ஸோ அது ஒரு தனி சாம்ராஜ்யமாக இருந்தால், சிஎம்மாக இருந்தால் கூட அந்த கோயிலில் வந்து இவங்க கிட்ட ஒரு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும் அப்படின்ற அளவுக்கு கர்நாடகாவில் அவங்க ஒரு தனி அரசாங்கமே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு குடும்பம் நடத்திட்டு வருது. நடத்திட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு புகார் வருது. புகார் வந்த உடனே இமிடியேட்டாக பண்ணுறாங்க. அப்போ நல்ல மழை, முப்பது இடத்துல இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. மலைகளில் தேடுறாங்க, நிறைய இடத்துல இல்லை, ஒரு சில இடங்கள்ல இருக்குது. மேற்படி இன்னும் அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி சிபிஐக்கு போகலையா, இல்லை இன்னும் மேற்படி ஏன் இந்த மாதிரி டீமுக்கெல்லாம் போகல வரலன்னு கேட்டால் கண்டிப்பாக விசாரணை இன்னும் முடியலை. பதினாறு பதினேழு இடங்கள்ல தான் இன்னும் என்ன செஞ்சுருக்காங்க, விசாரிச்சுக்காங்க.
விசாரிச்சிருக்காங்க. ம்
இன்னும் பத்து பதினாலு பதினஞ்சு இடங்கள் பெண்டிங்கில் தான் இருக்குது.
ம்
விசாரணை முடிவில் தான் நமக்கு என்னன்னு சொல்லி துல்லியமாக நம்ம கணிக்க முடியும்.
சரி, இப்போ அதே போல அவர் வந்து போறப்பே வந்து புகார் கொடுக்க போறப்பே ஒரு எலும்பு கூடோட போறாரு. அப்புறம் அவர் கூட்டு போய் சிபிஐல இருந்து எல்லாருமே சர்ச் பண்றப்போ ஒரு சில அந்த புடவை எலும்பு கூடலாம் வருது இல்லை சார்?
இருக்கு தடயவியல் துறையில்
இப்போ அதெல்லாம் யாரோடதுங்கிற இன்னொரு கேள்வி வருது இல்லை சார்?
நிச்சயமாக இது வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். எல்லாமே தடயவியல் துறைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது அந்த தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்து போனாலே அலக்கழிச்சு விடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் ஒன்று ரெண்டு பேர் அப்படியே வெளியில் வர ஆரம்பித்தாங்க. இது மாதிரி நாங்கள் போய் கொடுப்போம், என் பொண்ணை காணும் பையனை காணும்னு போனால் அப்படியா என்ன யார் கூட ஓடி போயிருப்பான் வச்சிருப்பான் அந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி அலக்கழிச்சிருக்காங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம், நிறைய பேர் அங்கே உள்ள மக்கள் சொல்லியே. ஸோ கண்டிப்பாக இது போன்ற ஒரு விஷயங்களை வந்து மத்திய அரசுமே இதை கவனமாக எடுத்து என்ன நடந்திருக்கு போயிருக்கு. இப்போ தடயவியல் துறையில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புகள், அந்த சேலை, அதில் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் தடயவியல் துறையில் அனுப்பிச்சிருக்காங்க. இன்னும் பெண்டிங்கில் இருக்குது.
இப்போ ரெண்டாவது அவரும் உண்மையாக மனநல பாதிக்கப்பட்டவராங்கிறத பார்க்க
தெரியாது தெரியாதுல்ல. அதாவது உண்மையிலே நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க மனைவியை கூட நீ மிரட்டி இந்த மாதிரி சொல்லு, புகார்லாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்ல வச்சிருக்கலாம். எந்த வகையிலனாலும் பார்க்கலாம் நம்ம. அதாவது இப்போ எடுத்த உடனே அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு முதலாவது மனைவி சொல்லிட்டாங்கன்றதுனால அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. அது நீதிமன்றம் உண்மை போக போக விசாரணையில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது. நீதிமன்றத்தில் எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கும், ஏன்னா சும்மா விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அந்த ஆற்றங்கரையில் வந்து
இல்லை, இப்போ பொதுவாகவே மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ அவர் அவர் இப்போ நம்ம இப்போ தமிழ்நாட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஈசா இங்கே இருக்குது. ஈசா மேலே ஒரு குற்றம் இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா அது பெரிய பரபரப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் அங்கே தர்மசாலா வச்சாங்க.
ஈசா மேலேயே ஒரு குற்றம் வச்சாங்களே.
ஆனால் தர்மசாலா வந்து இப்போ அதே மாதிரி தான். இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோ பெரிய இப்போ இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன மக்கள்கிட்ட வருது அப்படின்னா, இன்னொரு பொதுவான கேள்வி என்ன வருது அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் கோவிலுக்குள்ள இங்கே பெண்களுக்கு என்ன வேலை, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன வேலைங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்துக்கு இரவு நேரங்களில் வழிபாடு அங்கே அவசியமானதா அப்படிங்கிற மற்றொரு கேள்வி வருது.
கண்டிப்பாக. அதாவது இப்போ நிர்வாகத்தின் மேலே எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் நூறுக்கும் மேற்பட்ட அப்படின்னு சொல்கிறான். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அவன் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தான் வேலை பார்த்துருக்கான் இந்த சின்னையன்ற பீமா. இதுக்கப்புறமும் யாரெல்லாம் வேலை பார்த்தா என்ன, ஒட்டுமொத்த அந்த கிராமமே குற்ற குற்றம் தான் பண்ணியிருக்கணும். சொல்கிற குற்றச்சாட்டு உண்மைன்னா அந்த ஒட்டுமொத்த கிராமமே எரிக்கிறது புதைக்கிறது தான் வேலையாக இருந்திருக்கும்.
அதுதான் அதுதான்
பாவ புண்ணியவன் சொல்கிறான், எத்தனையோ கற்பழிச்சவங்களை கொடுத்துருக்குறாங்க, உடல் உறுப்பு சிதைக்கப்பட்ட சடலங்களை நான் வந்து புதைச்சிருக்கேன், இப்போ சின்ன பிள்ளைங்களை புதைச்சிருக்கேன், நான் இத்தனை வருஷமாக நான் அதை தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். நூற்றுக்கும் மேற்பட்ட அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். இந்த காலத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பணங்களை ஒருத்தன் வந்து புதைச்சிக்கிட்டே இருக்கான் ஒரு கோயில் பக்கத்தில், என்னன்னே கேள்வி இல்லை. எத்தனையோ மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் காவல்துறையில் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ லோக்கலில் அங்கே காவல் நிலையம் இருக்கா? ஒரு பணம் புதைச்சா அது பக்கத்தில் ரெண்டு, அதாவது இப்போ இன்னைக்கு எவ்வளவோ வந்துருச்சு.
நீ நீதிமன்றமே சாக்கானது தான் அது.
இன்னைக்கு ஷாக்கான விஷயம்தான். இன்னைக்கு இப்போ எவ்வளவோ வந்துருச்சுங்க.
ம்
இப்போ ஒரு பூமியில் இத்தனை அடிக்கு கீழே என்ன இருக்கா என்ன இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம எடுத்துறோம். எவ்வளவு ஸ்கேனிங் எவ்வளவோ வந்துருச்சு. அதனால அவங்க இந்நேரத்துக்கு அதை ஃபுல்லாகவே கவர் பண்ணி ஒரு பெரிய லெவலில் அதை மக்களுடைய அந்த கேள்வியை உடைச்சிருக்கணும் அரசு.
அதான் தவற விட்டாங்க.
கண்டிப்பாக தவற விட்டாங்க. மக்களோட கேள்வியை இவ்வளோக்குள்ள வளர விட்டுறக்கூடாது, உடைச்சிருக்கணும்.
இப்போ அதே போல இப்போ அதே போல் சார், இப்போ இதில் நம்ம பொதுவாக சொல்கிறோம், அரசியலுடைய தலையீடு நீதிமன்றங்களில் இருக்குமா சார்? இப்போ பொதுவான ஒரு கேள்விதான்.
இல்லை, நீதிமன்றங்களில் வந்து அதாவது
ஏன்னா இப்போ அந்த தர்மசாலாவில் வந்து கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் பிஜேபி மாற்றி மாற்றி தான் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியும் அந்த கோவிலுக்கு போயிருக்காரு, மோடி அமித்ஷா அவங்களும் கோவிலுக்கு போயிருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஒரு தனி சாம்ராஜ்யம்ங்கிறது கர்நாடக மக்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல ஜட்ஜும் அங்கே போயிருக்கலாம், இல்லை ஒரு நீதிமன்றத்தில் அட்வொகேட்டும் போயிருக்கலாம்.
இல்லை அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நீதிமன்றத்தில் முதலாவது அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தர்மஸ்தலா சம்மந்தமாக கொடுக்க போகும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து ஸ்டே கொடுத்தோடனே அந்த மாண்புமிகு நீதியரசரை கூட என்ன சொன்னாங்கன்னா, இந்த தர்மஸ்தலாக்கு கீழே இயங்கக்கூடிய சட்டக்கல்லூரியில் படித்து அதன் மூலியமாக வழக்கறிஞர், அதன் மூலியமாக நீதியரசரானவர் தான் இந்த நீதியரசர். அதனால தான் இமிடியேட்டாக அன்னைக்கே இந்த மீடியாஸ் மேலே கேக் ஆர்டர் ஸ்டே கொடுத்துட்டாங்க, யாருமே அதை வந்து மீடியா பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி அவரே இந்த வழக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போயிட்டார். அந்த நீதியரசரே இந்த வழக்கை நான் விசாரணை எடுக்கலைன்னு சொல்லி அவரே தானாக முன் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார்.
ஆ அதுதான் அது. அப்போ இவ்வளோ கேள்விக்குறி இருக்கிறப்ப எப்படி
இப்போ என்னன்னா இல்லை என்னன்னா அதனால நீதிமன்றத்தின் மேலே மேலே வந்து தவறாக நம்ம
இல்லை பொதுவாக மக்கள் பார்க்கக்கூடிய விஷயம் தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ இவ்வளோ இதே இதே ஒரு சர்ச்சையான ஒரு கொஸ்டினாக இருக்குல்ல, அப்படி இருக்கிறப்ப மக்கள் வந்து அந்த கேள்வி கேட்குறாங்க. இப்போ நீதிமன்றமும் வளைஞ்சு நெளிஞ்சு போகுது அரசியலுக்காகங்கிற ஒரு கேள்வி
இல்லை நீதிமன்றம் மட்டும் அதாவது எத்தனையோ இப்போ நீதிமன்றத்தில் அதாவது இப்போ நம்ம ஒரு ஒரு மிகப்பெரிய மூத்த வழக்கறிஞர்கிட்ட பணியாற்ற ஒரு ஜூனியர் கூட நீதிபதி ஆயிடுவாங்க. நீதிமன்றத்தில் அதே மூத்த வழக்கறிஞரை உங்கள் ஜூனியர் தானே வந்து என்கேஜ், எத்தனையோ வழக்குகள் அந்த மாதிரிலாம் நடக்க நடந்தாலும் நீதிமன்றத்தில் நீதிபதின்ற ஒரு நபர் வந்து நடுநிலையாக தான் இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் மக்களுக்கு எது மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, சிபிஐ, காவல்துறை விசாரணை, சிபிசிஐடி, இப்போ எஸ்ஐசி என்ன இருக்கோ இல்லையோ, நீதிமன்றத்தின் மேலே மக்களுக்கு இன்றுமே நன்மதிப்பு இருக்குது. எத்தனையோ வழக்குகளை பார்க்குறோம், முன்னாடி உள்ள வழக்குகளை பாரபட்சம் இல்லாமல் நீதிபதி இப்போ சிஎம்மாக இருந்தால் கூட தண்டனை வழங்கியிருக்காங்க. எத்தனையோ வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நபருக்காக எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸான ஆட்களாக இருந்தால் கூட நீதிமன்றத்தில் எவ்வளோ வழக்கில் தண்டனையாகி உள்ளே இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால் நீதிமன்றத்தின் மேலே மக்களுடைய மதிப்பு என்றுமே குறையாது.
சார். இப்போ அதே போல் நம்ம தர்மசேலா சைட்லேருந்து ஒரு சில விஷயங்களை பார்க்க முடியுது. ஆரம்பத்தில் வந்து தர்மசேலா வந்து இந்த வழக்கை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் அவங்க காட்டல. நீங்கள் சேனல்ஸில் ஓடுது, நியூஸ் வந்தாலும் வரட்டும் அப்படிங்கிற அவங்க ஒரு ஒரு தனித்தன்மையாக தான் இருந்தாங்க. ஒரே ஒரு லெட்டர் மட்டும் தான் ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, இங்கே எதுவும் அந்த மாதிரி நடக்கலை, அவர் மேலே அந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் ஏதோ கொடுத்தாங்க. இப்போ தர்மசேலாவுடைய அந்த கோவில் தரப்பு என்ன சார் சொல்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க சார்?
கோயில் தரப்பு வந்து நடவடிக்கைகளாக தான் ஆல்ரெடி இந்த மாதிரியான ஒரு புகார் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து நான் இந்த மாதிரி தான் இருக்கேன் போகிறேன், இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் மீடியாக்கள் தான் அதை எடுத்து மக்கள் மத்தியில், அதாவது எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டில் தர்மஸ்தலான்ற ஒரு கோயிலில் இப்படி நடந்திருக்குன்னா யாருக்குமே தெரியாது. மீடியா இதெல்லாம் வெளியில் கொண்டு வந்து இப்படி ஒரு இடத்துல நடந்திருக்குடா, நீங்கள் இந்த மாதிரிலாம் சம்பவத்தை கேள்விப்பட்டீங்களான்னு எல்லாரும் பேச போய் தான், இந்தியா லெவலில் பேச பொருளாக பேச போய் தான் இங்கே உள்ள மக்களுக்கும் இப்படி ஒரு சம்பவம் இப்படி ஒரு கோயிலில் நடந்திருக்குன்னு தெரியும். ஸோ இது போன்ற பார்வையில் பார்க்கும்போது அந்த கோயில் நிர்வாகம் என்ன பண்ணுச்சுன்னா இமிடியேட்டாக இது வெளியில் பரப்பக்கூடாது அப்படிங்கிறதுனால மீடியாவில் ஒருத்தரை தாக்குனாங்க. மேற்படி முந்நூற்றி எண்பது முந்நூற்றி நாற்பது சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது லிங்க்கு தடை பண்ண சொல்லி ஸ்டே வாங்கினாங்க. அதுக்கப்புறமும் வந்து ஹைகோர்ட் போகிறாங்க. ஹைகோர்ட் போனோடனே ஸ்டேவை ரிவோக் பண்ணுறாங்க. திருப்பியும் அந்த கோயில் நிர்வாகம் தான் வந்து சுப்ரீம் கோர்ட் போகுது. சுப்ரீம் கோர்ட்லேயும் ஃபெயிலியர். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கேஸை நடத்துங்க, பேச்சுரிமை சுதந்திரத்தை
ஓ அதே போல் சார், ஒருவேளை ஒருவேளை இந்த வழக்கை வந்து நீதிமன்றம் தானாகவே இன்னும் நல்லா விசாரிக்கணும் அப்படின்னு விசாரிச்சு இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் இல்லை, கோயில் தரப்புல ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னா அந்த கோவிலையும் அந்த நிர்வாகத்தையும் க கையாளுற விதங்கள் எப்படி சார் இருக்கும்? ஏன்னா அது வந்து ஒரு தனி சாம்ராஜ்யம்.
தரப்புல இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னா அவன் மனிதனே கிடையாது. அந்த ஒரு கோயில் கடவுள் பேரை சொல்லி இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு அவன் இருந்திருக்கான் அப்படின்னா அங்கே இருக்கிறவன் எவனுமே மனுஷனே கிடையாது. மனுஷனை விட, அதாவது ஒரு மிருகத்தை விட மோசமான ஒரு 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 செய்கையில் இருக்கிறவன் தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பான். இது இவனோட புகார், அதாவது சின்னையா என்கின்ற பீமா அவருடைய புகார் உண்மை அப்படின்னா டோட்டலாக அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர், அந்த தர்மஸ்தலால அந்த கோயிலை சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கைது பண்ணணும், அத்தனை பேருக்கும் தண்டனை கொடுக்கணும், மிக கடுமையான தண்டனை.
அதே போல சார், சின்னையா வந்து அந்த சொல்றப்ப அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. முக்கிய கா விவிஐபிக்கள்லாம் வந்து பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறது, அதுக்கெல்லாம் விருந்தா கொடுத்தாங்க அப்படிங்கிற.
ரெண்டு விஷயம் சொன்னார். அதாவது இங்கே வரக்கூடிய விவிஐபிக்கள் வராங்க, இங்கே எவ்வளவோ பேர் வராங்க, இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்கே இருக்கக்கூடிய எவ்வளவோ கல்வி நிறுவனங்கள்லேருந்து வரக்கூடிய பெண் பிள்ளைங்களை இந்த மாதிரி வரக்கூடிய வி விவிஐபிகளுக்கு விருந்தாக்குறாங்க, செக்ஷுவல் இந்த மாதிரி, அதனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அது போக பலி, நரபலி கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம். அதாவது இதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம அதை யோசிச்சு பார்க்குறதுக்கே இப்போ வந்து நமக்கு அது கூசுது.
இல்லை, இப்போ அதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா பொய்யுங்கிறது வந்து இந்த மனநலங்கிற அந்த ஒரு வார்த்தையில அடங்கி
இல்லை, அடங்கிட முடியாது. அதாவது இப்போது இப்போ நல்லா இருக்கிறோம், உங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் உடனே அப்படியா ஆக்டிங் கொடுக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், அதனால் உங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு அதுக்குன்னு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. உங்களை கூப்பிட்டு டாக்டர்ஸ் அதுக்குன்னு மருத்துவர்கள் ப பரிசோதனை செய்வாங்க, உங்களுக்கு எல்லா செக்கப் இருக்குது. உங்களை அப்படிலாம் சும்மா மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சொன்னோடனே உங்களை உடனே ரிப்போர்ட் கொடுத்து ஆமாம் அதனால் அந்த கேஸ் க்ளோஸ் அப்படிலாம் கிடையாது. மனநலமே பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சம்பவங்களில் இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்குன்னா அங்கே நீங்கள் எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, சேலைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, ஸ்கூல் யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களுடைய அந்த யூனிஃபார்முடைய ட்ரெஸ் அந்த அது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது விசாரணை வளையத்திலேருந்து தப்ப முடியாது. எல்லாமே தடயவியல் துறைக்கு அனுப்பிச்சு இந்த எலும்பு எத்தனை வயதுக்கு உட்பட்டவங்களுடைய எலும்பு எல்லாமே தெரிய வந்துடும். ஸோ தெரிய வந்து இது உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருந்தா இந்த டோட்டல் கோயில் நிர்வாகத்துடைய அந்த வீரேந்திர ஹெக்டேவுடைய இந்த டோட்டல் குடும்பங்கள், இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க, கோயில் சம்பந்தப்பட்டவங்க, அந்த அந்த அதுக்கு பணி இப்போ யார் துப்பு தூய்மை பணியாளராக இருக்கிறா, இந்த இந்த சின்னையா என்கின்ற பீமா மாதிரி இப்போ யார் அங்கே சின்னையாவா இருக்கிறா, எல்லாருமே இதில் வந்து கண்டிப்பாக விசாரிக்கப்படுவாங்க.
இப்போ ஒருவேளை இவர் மனநல பாதிக்கப்பட்டு இல்லை மனநலம் பாதிக்கப்படல, ஒரு பொய்யான தகவலை தான் கோவில் மேலே கொடுத்துருக்காரு அப்படின்னா இவரை மே இவருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படும் சார்? ஏன்னா அது ஒரு புனித தலம், நிறைய மக்கள் ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் வழிபடக்கூடிய தலம், அந்த தலத்தையே வந்து அசிங்கப்படுத்தின மாதிரி தானே.
கண்டிப்பாக இவரு ம் உண்மையிலே அதாவது ஒரு ஒரு பொதுவான ஒரு விஷயத்த களங்கம் விளைவிக்கிற நோக்கத்தில் அந்த புண்ணிய கோயில் மட்டும் இல்லை, கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே தானே. அதாவது இப்போ அங்கே கூட இடையில இஸ்லாமிய ஆதரவாளர்களால் தூண்டி விடப்பட்டவர் அப்படின்லாம் ஒரு ஒரு அரசியல் அங்கே நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும். விசாரணையில் எடுத்த உடனே இவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கிறதோ, இன்னொன்று இவர் சொல்லி அங்கே எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. கண்டிப்பாக த தடயங்கள் நிறைய கிடைச்சிது. ஸோ அதையும் பார்க்கணும், இதையும். நீதிமன்றம் கண்டிப்பாக இவர் விசாரணையில் கண்டிப்பாக இவருடைய உண்மை என்ன, இவர் உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டவரா இல்லையாங்கிறதெல்லாம் விசாரணையில் தெரிஞ்சிரும். அப்படி உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டு தான் இவர் இப்படி பேசியிருக்காருன்னா அதுக்கு அதுக்கு தகுந்தவாறு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்தவாறான அவருக்கு என்ன நடந்துச்சு என்னன்னு விசாரணை எல்லாத்துக்குமே விசாரணையில் தான் நமக்கு வெளியில் வரும். ஸோ கண்டிப்பாக இவர் பொய்யா இந்த மாதிரியான ஒரு புகாரை அந்த கோயில் மேலே வச்சுருந்தாருன்னா கண்டிப்பாக இவர் வந்து மிகவும் கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்படுவாருங்கிறது தான் உண்மை.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.